Hi, welcome to Sunrise channel. இன்றைக்கி சுவையானதாகவும் சத்து மிகுந்ததாகவும் இருக்கக்கூடிய பருப்பு கீரை கூட்டும் பீட்ரூட் பெரட்டலும் சமைக்க போகிறேன். எப்படி சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதான் பருப்பு கீரை. வயலட் கலரில் பூ பூத்துருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வெங்காயம், தக்காளி, மஞ்சள், சீரகம், தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். கீரையை இந்த மாதிரி நல்லா அலசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்ச பருப்பு போட்டு அதை நல்லா களைஞ்சி க்ளீன் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்குவோம். அது கூட நறுக்கிய வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக கட் நறுக்கி அலசி வச்சுருக்கோம்ல கீரை, அதையும் அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக குக்கர்லேயே சேர்த்து வச்சுக்கலாம். அரைச்சி வச்ச மஞ்சள், சீரகம், தேங்காய் அதையும் அதோடு சேர்த்து குக்கர் மூடி போட்டு அதில் வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டோன்னா கீரை சூப்பராக ரெடி ஆயிரும். காலையில் குழந்தைங்களாம் செவன் தேர்ட்டிக்கெலாம் ஸ்கூல் போகிறதுனால குக்கரில் வச்சுட்டோம்னா ஈஸியாயிரும் வேலை. பாருங்கள், கீரை பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தண்ணியுமே அளவாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் சீரகம், காஞ்ச மிளகா வற்றல் போட்டு நம்ம குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்க கீரையையும் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு கீரைக்கு மட்டும் நம்ம இறக்க போகிற கொஞ்சம் முன்னாடி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கலந்து விட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான பருப்பு கீரை கூட்டு ரெடி. நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதத்துலேயும் குழந்தைங்களுக்கு போட்டு ஊட்டிக்கலாம். கீரை குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலும் சளியை குணமாக்கும் சக்தி உள்ள கீரைங்க இது. உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. பீட்ரூட் பெ பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு மூணு பீட்ரூட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த குக்கரில் சேர்த்துக்குவோம். அது கூட நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி அதையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு அதுவும் அது கூட சேர்த்துக்கலாம். அதோட தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு, தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த கலவையும் அதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வெயிட் போட்டு இல்லை ஒரு மூணு விசில் வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். வேகவும் இறக்கிட்டு தாளிப்புக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு வச்சுருக்க பீட்ரூட்டை அதோட கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி இஞ்சிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடாமல் கிளறிட்டே இருந்தோன்னா தண்ணி நல்லா இஞ்சி சுண்டி வற்றி வந்துடும். தண்ணி சத்தே இல்லாமல் பீட்ரூட் பெரட்டல் கெட்டியாக வந்துடும். பாருங்கள், தண்ணி சத்தே இல்லாமல் வந்துருச்சு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரசம் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.